வணக்கம் mister Sekar.
வணக்கம் sir, welcome to hotel Anjali.
Thank you, thank you very much. இந்த ரிசார்ட்டோட உண்மையான நிகழ்வு, அதாவது உண்மையை சொல்ல போறோம், நல்லதே நாங்க மக்களுக்கு செய்ய போறோம். அதனால இந்த அஞ்சலி ரிசார்ட் இது வந்து பெரிய பணக்காரர்களுக்கு மட்டும் இல்ல, ஏழை மக்கள், மிடில் கிளாஸ் மக்கள் ஒரு இடத்துக்கு வந்தா எப்படி ஒரு பட்ஜெட்ல தங்கலாம் என்பதை பத்தி உங்களுக்கு விளக்கி சொல்ல போறோம். இந்த அஞ்சலிஸ் Classic international hotel எத்தனை ஆண்டுகளாக இந்த ஏற்காட்டுல பகுதியில் இருக்கு?
Yes sir. 2 இயர்ஸாக இருக்குது சார்.
2 இயர்ஸ் இருக்கா?
2 இயர்ஸாக இருக்குது.
ஸோ 2 ஆண்டுகள் வந்து மக்கள் அதிகமா உங்க ஹோட்டலுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்களா?
கண்டிப்பாக சார், எங்களோட சர்வீஸ்க்காகவே கண்டிப்பாக வந்துட்டு இருக்காங்க, ரெகுலராக வந்துட்டு இருக்காங்க.
ஓகே, உங்க சர்வீஸை நாங்கள் உண்மையிலே நம்ம பார்த்தோம்.
ஓகே சார்,
நாங்கள் ஆக்சுவலா எங்களை உங்களுக்கு அதிகமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. இருந்த போதும் எங்களை வந்து கரெக்டா ஒரு வாரமா எங்களுக்கு கைட் பண்ணிட்டு இருந்தீங்க.
கண்டிப்பாக sir.
This very ஒரு நல்ல ஒரு ஆரம்பம் இது.
Okay sir,
இது வந்து இந்த இன்டர்வியூ எதுக்குன்னா, இந்த ஹோட்டலின் தரத்தை பற்றி நாங்கள் வந்து உள்ளதை உள்ளபடியே மக்களுக்கு தெரிவிக்கணும். அதான் இந்த கிளாசிக் அஞ்சலிஸ் கிளாசிக் இன்டர்நேஷனல் ஹோட்டல்.
thank you sir.
இதுல வந்து என்னென்ன தரங்கள் இருக்கு, என்னென்ன மக்களுக்கு நீங்க சேவை செய்யறீங்க.
Okay
இப்ப இங்க 1000 ஹோட்டல், 100 ஹோட்டல், 1000 ஹோட்டல் இங்க ஏற்காடுல இருந்தாலும் உங்கள் ஹோட்டல் தரத்தை பற்றியும் உங்கள் ஹோட்டலில் வந்து நீங்க மக்களுக்கு செய்கிற விதத்தை பற்றி உங்க சொல்ல முடியுமா?
okay சொல்லுங்கள் சார், கண்டிப்பாக சார். டோட்டலாக எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 14 ரூம்ஸாக இருக்குது சார். 14 ரூம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா with restaurant, with conference hall facilities இது எல்லாமே இருக்குது sir.
ஓகே.
With 24 hot water, 24 hours hot water facilities. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு complimentary breakfast, 24 hours room service with intercom facilities, with power backup facilities எல்லாமே ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்குது சார். இதில் 3 டைப்ஸ் ஆஃப் ரூம் நம்மள்ட்ட இருக்குது சார். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்டர்ட் ரூம், 2 பேர் அகாமடேட் பண்ணுறது ஸ்டாண்டர்ட் ரூம் இருக்குது. பார்த்தீங்கன்னா பிரீமியம் ரூம், அது 3 பேர் அகாமடேட் ரூம் இருக்குது. டீலக்ஸ் டைப் இருக்குது, அது 4 பீப்புள்ஸ் அகாமடேட் பண்ணுற அளவுக்கு இருக்குது சார்.
ஓகே. இப்போ வந்து சில ஹோட்டல்ஸ் வந்து பணக்காரர்கள் தங்குவதற்கு மட்டும் இருக்கு, சில ஹோட்டல்ஸ் மிடில் கிளாஸ். இங்க வந்து சாதாரண குடிமகனும் வந்து உங்க ஹோட்டல்ல தங்க முடியுமா? அதோட பட்ஜெட் ஒரு சின்ன ஒரு சாதாரண குடிமகன் வந்து ஒரு மிடில் கிளாஸ் இருக்க ஃபேமிலி வந்து ஒரு ஹாலிடேஸ்க்கு தங்கணும்னா உங்க ஹோட்டல் தங்க முடியுமா?
கண்டிப்பாக பண்ணலாம் சார். கண்டிப்பாக பிலோ 1500லேருந்து அபவுட் 2500 வரைக்கும் இருக்குது சார்.
ஓகே
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1500ல ஒரு ரெண்டு பேர் அக்கமடேட் பண்ணுறதுக்கு நார்மலான பீப்புள், பிலோ people வந்து ஸ்டே பண்ணுறதுக்கு இருக்குது சார்.
okay okay,
இது நம்ம ஹைஜீனிக்காக வரவங்களுக்கு ஒரு 2500 அந்த ரேஞ்சில் இருக்குது sir.
very good, very good, very good. இப்போ வந்து உங்க ரூம் சர்வீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன்ல மோஸ்ட்லி இப்போ வந்து ஒரு 90% ஆன்லைன் தான் மக்கள் புக் பண்ணிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக சார்.
இந்த ஆன்லைன்ல புக் பண்ணும்போது ஆன்லைன்ல பிரம்மாண்டமா காமிக்கிறாங்க, ஆனா அது உள்ள வந்து பார்க்கும்போது சரியா இருக்கு, சரியான ஒரு வசதிகள் இல்லை.
கண்டிப்பாக
உங்க ஹோட்டலை பொறுத்தளவுல ஆன்லைன்ல சொல்வதற்கும் நேரடியாக பார்ப்பதற்கும் சரியாக இருக்குமா?
டெஃபினெட்லி சார். அதை பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் என்ன பண்ணுறீங்க என்ன பார்த்தீங்கன்னா அதே ஃபோட்டோஸ் அதே சர்வீஸ் எங்கள்கிட்ட ரெகுலராகவே இருக்கும் சார். என்ன ஒன்றா உங்களுக்கு ஆன்லைனில் ஒன்றையும் ஹோட்டலில் ஒரு மாதிரி இருக்கும் சார். ஆன்லைனில் என்ன இருக்கும், ஆன்லைன் என்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்கும், அதே ஃபெசிலிட்டிஸ் எங்கள் ஹோட்டலில் டேரெக்டாகவே இருக்கும் சார்.
இந்த பாத்ரூம்லாம் உங்களுக்கு வந்து பாத்ரூம் மெயினா மக்கள் விரும்புறது வந்து ஹைஜீனிக், அதை விரும்புறாங்க.
கண்டிப்பாக சார்.
ஏன்னா ஃபர்ஸ்ட்ல நல்ல குடி தண்ணீர், நல்ல பெட்ஷீட்டு, நல்ல கழிவறை, மூன்று தான் மக்கள் விரும்புறது.
கண்டிப்பாக சார். கண்டிப்பாக கண்டிப்பாக சார். டெஃபினெட்லி எங்களுக்கு அந்த அளவுக்கு நீட்டாகவே இருக்கும் சார்.
என்ன ஓகே, நாங்க பார்த்த லெவலில் இப்போ பாத்ரூம் பார்த்தோம், it's very good, நல்லா இருக்கு, ரொம்ப கிளீனா ஹைஜீனிக்கா வச்சிருக்காங்க. அதே மாதிரி பெட்ஷீட் டெய்லி சேஞ்ச் பண்றது, Towel, soap எல்லாம் உண்மையில் நல்லா கரெக்டாக பண்ணுறாங்க.
கண்டிப்பாக sir. Okay okay, thank you sir.
இப்போ அந்த ஃபுட்டை பத்தி பேசுவோம். ஃபுட்டு வந்து மக்களுக்கு வந்து இப்போ வந்து பக்கத்துல நிறைய ஹோட்டல்ஸ் கிடையாது, ஆனா உங்க ரிசார்ட் மட்டும்தான் இருக்கு.
கண்டிப்பாக சார். கண்டிப்பாக கண்டிப்பாக
அவங்க மக்கள் ரொம்ப தூரம் போய் நடந்து போய் சாப்பிட முடியாது. என்ன டைப் ஆஃப் பிரேக்ஃபாஸ்ட் இலவசம் கொடுக்குறீங்களா, லஞ்ச் என்ன கொடுக்குறீங்க, டின்னர் என்ன அப்படின்னு சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக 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 சார். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, பூரி, பொங்கல், வடை இந்த மாதிரி டைப்ஸ் பண்ணுவோம் சார். மதியம் லஞ்ச் பார்த்தீங்கன்னா full meals, white rice, sambar, rasam, பொரியல், அப்பளம், கர்டு. எக்ஸ்ட்ரா ஆர்டர் பண்ணாங்கன்னா biryani or chicken fry, chicken 65, South Indian meals ஃபுல்லாகவே நாங்கள் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம் சார். நைட் டின்னர் ஈவினிங் பார்த்தீங்கன்னா டீ காஃபி வித் ஸ்நாக்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். டின்னரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியன் ஃபுட்ஸ் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம் சார் ரெகுலராகவே.
Very good. இப்போ மக்கள் வந்து மற்ற வந்து நிறைய பேர் பேச்சுலர்ஸ் வருவாங்க, ஃபேமிலிஸ் வருவாங்க.
கண்டிப்பாக சார்.
இப்போ நிறைய வந்த உடனே நம்ம வீட்டில் ரூம்ல அதிகமாக தங்க மாட்டாங்க. இங்க ஏற்காடு வசதிகளை பத்தி சுத்தி பார்க்க விரும்புவாங்க.
கண்டிப்பாக சார்.
உங்க நீங்க இருக்க ரிசார்ட்டுக்கும் பக்கத்துல சுத்தி பார்க்கின்ற ஒரு வசதி உள்ள இடங்கள் என்னென்ன சொல்ல முடியுமா?
சார் நம்ம ஹோட்டல் பார்த்தீங்கன்னா நியர்பை லேக்காக தான் சார் இருக்குது. இதுல இருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான் உங்களுக்கு lake plus Anna park, deer park, boating, உங்களுக்கு ஃபிஷ் டேங்க், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நியர்பை தான் சார் உங்களுக்கு.
ஓகே okay ஓகே ஓகே. முக்கியமா வெரி நியரஸ்டா என்ன நல்லா இருக்கு பாக்குறதுக்கு? பூங்கா பக்கத்துல ஏதோ ஒரு பூங்கா ஒரு
இப்போ ஆமாம் சார். இப்போ பார்த்தீங்கன்னா பொட்டானிக்கல் கார்டன் புதுசாக ஓப்பன் பண்ணாங்க, ஒரு 30 to 40 acres.
ஓகே ஓகே
அது உங்களுக்கு பக்கம் தான் sir, nearby sir. Just 5 minutes walking distance.
Okay. அந்த போட்டிங் பக்கத்துல இருக்கா?
ஆமாம், போட்டிங் பக்கத்தில் இருக்குது சார். நியர்பை தான் போட்டிங்.
ஆமா,
ஒரு 5 to 10 minutes walking.
போட்டிங்க்கு வந்து செலவு அதிகமா I think எவ்வளவு செலவாகும் போட்டிங் போகணும்? ஒரு ஃபேமிலி போட்டிங் போகணும்னா
ஒரு ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பீப்புள்ஸ் போகிறாங்கன்னா உங்களுக்கு 75லேருந்து 90 ருபீஸ் வரைக்கும் இருக்குது சார்.
ஒரு 100 ரூபாயில செலவழிச்சிடலாம்.
100 ரூபா கரெக்டாக இருக்கும்.
ஓகே, போட்டிங் போற மக்கள் இதை நோட் பண்ணிக்கங்க.
கண்டிப்பாக சார்.
ஓகே, அதை விட்டுட்டு இப்போ பார்க் போனோம்னா அங்கேயும் அதிகமான செலவு கிடையாது நினைக்கிறேன்.
இல்லை சார், மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 10 ரூபா 20 ரூபா இந்த டிக்கெட் தான் இருக்கும் சார்.
ஓகே, இப்போ பர்ச்சேஸ் போறோம், கடை வீதிகள்லாம் வந்து டூரிஸ்ட் ஸ்பாட்ல வந்து அதிகமான விலைக்கு விற்பாங்க. ஆனா இங்க ஏற்காடு பக்கத்துல அப்படி இருக்கா?
கண்டிப்பாக ஏற்காட்டில் நார்மலாக இருக்கும் சார். நீங்கள் ஊட்டி கொடைக்கானல விட இங்கே கம்பேர் பண்ணீங்கன்னா நார்மலாக இருக்கும் சார்.
எஸ் எஸ், அதையும் நாங்க பார்த்தோம். சில கடைகள்ல போய் நாங்க பர்ச்சேஸ் பண்ணி பார்த்தோம். நம்ம கீழே என்ன சேலத்துல என்ன விலை விற்குதோ அதை விட கம்மியா கூட சில இடத்துல விற்கிறாங்க. இது கிரேட்.
கண்டிப்பாக சார்.
அது மாதிரி இப்போ வந்து பட்ஜெட் பத்தி, இப்போ பட்ஜெட் ஹோட்டல் தான் மக்கள் அதிகமாக விரும்புறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
என்ன பட்ஜெட்ல நல்லா வந்து நிம்மதியா 3 நாள் 4 நாட்கள் இருக்கணும்னா பட்ஜெட் ஹோட்டலை மக்கள் விரும்புகிறார்கள்.
கண்டிப்பாக சார்.
அதுக்கேற்ற பட்ஜெட் ஹோட்டல உங்களுடைய ரெண்ட், உங்களுடைய விலைவாசிகள் சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக சார். கண்டிப்பாக. அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1500 rupees sir. 1500 rupees single double cot sir.
single பெட்ரூமா, Double காட்டு,
ரெண்டு பேர் ஒரு ஃபேமிலி, ரெண்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒரு கிட்ஸ் பே பண்ணுறது.
ஒரு நைட்டு?
ஆமாம் சார். 1000 பிலோ 1500 எங்களுக்கு இருக்குது.
ஓகே சார். இப்போ ஒரு ஃபேமிலி வர்றாங்க, ஒரு 5 பேர் வர்றாங்க, அதுக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுவீங்க?
அவங்களுக்கு 2500 பண்ணுவோம் sir.
Very good, very good.
With complimentary breakfast பண்ணுறோம்.
Free compliment breakfast free.
Complimentary ஆமாம் சார்.
பிரேக்ஃபாஸ்ட்ல என்னென்ன கொடுப்பீங்க?
Minimum maximum 3 to 4 items பண்ணிருக்கோம் sir.
Okay sir, very good, very good.
Idli, Dosa, Pongal, vada இது ரெகுலராகவே இருக்கும் சார். இதெல்லாமே எக்ஸ்ட்ரா ஆர்டர் ஸ்வீட் அந்த மாதிரி வந்து எக்ஸ்ட்ரா இருக்கும் சார்.
உங்க
வித் பிரேக்ஃபாஸ்ட் கூட வித் டீ காஃபி கொடுக்குறோம் சார்.
கொடுத்துருங்க. ஓகே ஓகே. உங்க ரெஸ்டாரண்ட் தனியாக செஃப் இருக்காங்களா? குக்ஸ் குவாலிஃபைட் பீப்புள் இருக்காங்களா?
கண்டிப்பாக இருக்காங்க எல்லாமே. ஹவுஸ் கீப்பிங் ஆமாம், எல்லாம் குவாலிஃபைடு. வேணா ஹவுஸ் கீப்பிங் தனியாக, ரெஸ்டாரண்ட் தனியாக, சர்வீஸ் தனியாக, தனித்தனி தனியாக வச்சு செஃப் தனியாக, தனித்தனி தனியாக வச்சுக்கோங்க சார்.
ஏன்னா ஃபுட் வெரி இம்பார்ட்டன்ட். ஏன்னா இப்போ வந்து டூரிஸ்ட் பிளேஸ்ல வந்து ஃபுட்டு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா அவங்க வந்து ரெஸ்ட் எடுக்க ஓய்வு எடுக்க வரும்போது கண்ட ஃபுட்டை சாப்பிட்டா அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லாம போவதற்கு அந்த ஹைஜீனிக்கா உங்க ஃபுட் தயாரிக்கிறதுக்கு இருக்கா? உங்க இடம் இருக்கா?
கண்டிப்பாக சார். கண்டிப்பாக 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 சார்.
ஓகே, ஹைஜீனிக்கா தயார் பண்றது.
எல்லாமே இருக்கு சார். கண்டிப்பாக சார்.
வாட்டர் நல்லபடியாக நல்ல வாட்டர் இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
ஓகே, இங்க சுத்தி ஏதாவது மற்ற திருட்டு பயங்கள், மற்ற திருடர்கள் பயங்கள் ஏதாவது இருக்கா உங்களுக்கு?
இல்லை, இது வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் நடந்ததில்லை சார். என்ன ஒன்றா எங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இருந்தாலும் நடந்தாலும் நடந்தாலும் சிசிடிவி ஹோட்டல் சுற்றியுமே வச்சிருக்கோம் சார்.
ஓகே, உங்களுக்கு செக்யூரிட்டி கார்ட்ஸ்ல இருக்காங்களா நைட்டு?
ஃபர்ஸ்ட் நான் சார், இப்போ நம்ம இல்லை சார். இப்போ இருக்காங்க இருக்காங்க சார்.
இருக்காங்க இருக்காங்க, செக்யூரிட்டி கார்ட்ஸ் இருக்காங்கல்ல, இது Very very important.
இருக்காங்க இருக்காங்க sir.
என்ன சொல்றீங்க? சரி, இப்போ நண்பர்களே, இப்போ நம்ம அஞ்சலிஸ் இன்டர்நேஷனல் கிளாசிக் அஞ்சலிஸோட மேனேஜர் மிஸ்டர் சேகரோட பேசிட்டு இருக்கோம். உண்மையிலே நாங்க வந்து உள்ளதையும் நல்லதையும் சொல்வதற்கு தான் அவரோட பேசிட்டு இருக்கோம். நண்பர்களே, இப்ப நாங்க வந்து 2 நாள் 3 நாட்கள் தங்கிய எங்கள் அனுபவத்தை சொல்ல நாங்க உங்களுக்கு தெரிவிக்கிறோம். உண்மையிலே அவர் இந்த இதுல நம்ம வந்து ஆன்லைன்ல என்ன புக் செய்தோமோ அதைத்தான் அவர் செஞ்சிருக்காருங்க. நிச்சயமா ரூம் அருமையான ரூம் இருந்துச்சு, பாத்ரூம் எல்லா வசதியும் கொடுத்தாரு. மிஸ்டர் சேகர் மிகவும் அன்பான ஒரு நண்பராக இருக்காரு. ஒரு மேனேஜர் ஒரு பந்தா இல்லாம ஒரு அன்பாகவும் ஒரு நண்பராகவும் இருக்கார். இது எல்லாருக்கும் பிடிக்கும் நண்பர்களே. மீண்டும் சந்திப்போம் ஒரு நல்ல நேரத்தில். வணக்கம் நண்பர்களே.
Thank you thank you sir.
வணக்கம். வாங்க, இது ஜென் டிவி. அது இந்த ரெஸ்டாரண்ட்ல நம்ம தங்கி போன ஒரு கெஸ்ட் இந்த ரெஸ்டாரண்ட்டை பத்தி இப்ப சொல்ல போறாரு. சொல்லுங்க சார், நீங்க வந்து எவ்வளவு நாள் தங்கியிருந்தீங்க, எப்படி இது நீங்க இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்தீங்க?
லோக்கல் ட்ரிப் சென்னையிலேருந்து வரோம்.
ஓகே, புக் பண்ணீங்களா?
மேக் my ட்ரிப்பில் புக் பண்ணி தான் வந்தோம்.
ஓகே மேடம், இது எப்படி what you feel? ஒரு ஹோம்லியா ஃபீல் பண்ணீங்களா?
ஆ, வீட்டில் எப்படி இருப்போமோ அதே சேம்.
சாப்பாடு எப்படி இருந்துச்சு?
ஆ.
குட்டி உனக்கு நல்லா இருந்துச்சா தங்கினது? அப்பா அம்மாவோட தங்கினது ஜாலியா இருந்துச்சா? எல்லாம் பார்த்தியா, சுத்தி பார்த்தியா? எஸ், இந்த ரெஸ்டாரண்ட் தங்குறீங்களே, உங்களுக்கு அந்த ரூம் அந்த மேக் my ட்ரிப்ல கொடுத்துருந்தாங்களே, அதே வசதிகள் இங்க இருந்துச்சா உங்களுக்கு?
அது கன்ஃபார்ம் பண்ணி தான் வரணும்.
வேற எக்ஸ்ட்ரா ஏதாவது டிமாண்ட் பண்ணாங்களா?
எக்ஸ்ட்ரா டிமாண்ட் ஆகும்.
இல்லை ஃபுட்டு ஏதாவது டிமாண்ட் பண்ணாங்களா எக்ஸ்ட்ரா?
எக்ஸ்ட்ரா டிமாண்ட்
ஸோ உங்களை மாதிரி ஆட்கள் வந்து அங்கே தங்கலாம், நிச்சயமா தங்கலாம்.
கண்டிப்பாக தங்கலாம்.
மேடம் என்ன சொல்றீங்க?
ரூம் அவைலபிள்
பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பா இருக்கா?
ஆ.
அந்த மாதிரி எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லையா? ஓகே சார், உங்க நேம் சார்?
ஆனந்த்
உங்க மேடம்? குட்டி, உன் பேர் என்ன? உன் பேர் என்ன? Very good, nice to sir, nice meet sir.
sir.
மீண்டும் வருக என்ன சொல்றீங்க?
கண்டிப்பாக.
அன்னைக்கு இது வந்து நீங்க வந்து நாங்க வந்து உள்ளதை சொல்றோம், நல்லதை மட்டுமே நாட்டு மக்களுக்கு சொல்றோம். அதனால நீங்க சொல்றது மக்களுக்கு எல்லாம் போக போகுது. Thank you very much sir. Thangavel வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம், thank you.
நாங்கள் ஜென் டிவிலேருந்து வந்திருக்கோம்.
சரிங்க சார்.
இப்போ இந்த ரெஸ்டாரண்ட்ல அஞ்சலி ரெஸ்டாரண்ட், அஞ்சலி கெஸ்ட் ஹவுஸ், இப்போ எவ்வளோ நாள் இங்கே தங்கியிருக்கீங்க?
ஆமாம், அஞ்சலி கெஸ்ட் ஹவுஸ். நான் ஒரு 10 நாளாக இருக்கேன். சோசோக்கோசரம் வந்தேன், இங்கே தான் வந்தேன்.
ரைட்டு,
எங்கள் மாமலாம் இங்கே வருவேன்.
ஓகே, வெரி குட்.
அதுமாரி ஒரு முதல்ல தங்கியிருக்கேன். அதனால் வந்து இங்கே நல்லா சர்வீஸ் நல்லாயிருக்கும், டிஃபன் நல்லாயிருக்கும், எல்லா வசதி வாய்ப்பும் நல்லாயிருக்கும், பெஸ்ட்டாக இருக்கும்.
ஆ ஆ சரி சரி,
பெட் வசதி, குளிக்க வசதி எல்லாமே நீட்டாக இருக்கும்.
நீங்க எதிர்பார்த்த அளவு இருக்கா?
எதிர்பார்த்தோட எச்சாக இருக்கும்.
Very good, very good, very good. சாப்பாடு நல்லா இருந்துச்சா?
சாப்பாடு தான் பெஸ்ட்டு.
ஆ
சாப்பாடுக்கோசரம் தான் இங்கே வர்றது. வந்து தான் இங்கே நேரம் இங்கே வந்துடுவோம். முதல்ல புக் பண்ணிடுவோம், அதுக்காக இங்கே வருவோம்.
ஓகே ஓகே, சரி சரி சரி. இல்லை, இங்க இருக்க ஸ்டாஃப் எல்லாம் உங்கள்கிட்ட எப்படி நல்லா பயன் பண்ணு?
ஸ்டாஃப் நல்லா இருந்துச்சு சார். அதோட மேனேஜர் ரொம்ப சூப்பராக பண்ணுவார்.
Very good. Mister Sekara?
Ah, Sekar Sekar
Very good, very good. நீங்க ஆன்லைன்ல புக் பண்ணி வந்தீங்களா, நீங்க டைரக்டா புக் பண்ணீங்களா?
டைரக்டாக ஃபோனில் சொல்லிட்டா பண்ணிடுவாங்க சார். முடிஞ்சு ஆன்லைன்லேயும் பண்ணுவோம்.
சரி.
ஆன்லைன் பண்ணோட அவர் ஃபோன் பண்ணிட்டு அவர் ரொம்ப பழக்கம்.
ஆமா, நாங்கள் மக்களுக்கு உள்ளதை சொல்லணும், நல்லதை சொல்லணும்.
ரொம்ப கண்டிப்பாக சொல்லுங்க சார்.
அதனால நீங்க உண்மையை சொன்னாதான் நாங்க வந்து மக்களுக்கு வந்து ஓகே ஓகே ஓகே.
உண்மையிலே இது வரைக்கும் பேசிட்டு இருக்கிறேன்.
நீங்க தங்குறது வந்து வசதிகள் நல்லா இருக்கு, எந்த பயமும் கிடையாது.
நல்லா இருக்கும், நல்லா எந்த பயமும் கிடையாது.
பெண்களோட வந்தா கூட பயம் கிடையாது.
எவ்வளோ பயம், எந்த ஒன்றும் பயமே கிடையாது. இங்கே சேஃப்டி இருக்கு, நல்லா சேஃப்டி இருக்கு.
ஓகே, ஹைஜீனிக்கா இருக்கா, சுத்தமா இருக்கா?
சுத்தமாக இருக்கு சார் எப்பயுமே இங்கே.
ரைட்டு. ஏன்னா ஆன்லைன்ல சில நேரங்கள்ல ஆன்லைன்ல புக் பண்ணும்போது அது இது எனக்கு அது இருக்குன்னு சொல்லுவாங்க, கடைசியில் உள்ள பார்த்தா எதுவுமே இருக்காது.
இல்லை நாங்கள் சொல்லுவாங்க தவிர இங்கே நல்லா இருக்கும், எப்பயுமே நல்லா இருக்கும்.
Okay okay, very good, very good.
அதனால நம்ம பேர் செல்வராஜ் சார்.
உங்க பேரு சார்? Very good.